ஒரு குழுவை போட்டாங்க. ககன்தீப் சிங் பேடி தலைமையில ஒரு குழு. இவங்களுக்கு ஏதாவது கொடுக்க கூடாதுன்னா குழுவை போட்டுடுவோம். இதுதான் வன்னியர் இடஒதுக்கீடுக்கு இதுதான் செஞ்சாங்க. அந்த சட்டியை எடுத்துட்டு வாங்க. எங்க இருக்குது? கொதி கொதி எடுத்துட்டு போறீங்க. ஒன்னே ஒன்று கொடு, ஒன்னே ஒன்று கொடுப்பா. நான் அங்கே நடந்து வர கூட பார்க்கல. இங்கே கிட்ட வந்தால் 10.5% சட்டியில் போட்டுருக்கு. ஏன்னு சொல்றேன்னா, உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கி 1200 நாட்கள் ஆகிறது. உச்ச நீதிமன்றம் சூடா இருக்கா? குடிக்க முடியுமா? குடு குடு குடு. மேலதான் மேலதான். 10.5. 10.5 சட்டியில். பாவம் அவங்களுடைய வாதங்கம் என்ன? நான் படிக்கலை, என் பிள்ளைங்க என் பெண்ணு படிக்கணும்னு அந்த ஆதங்கத்தில் இருக்கிறாங்க. தலையில் தீச்சட்டியில் எழுதி எடுத்துட்டு வர்றாங்க, 10.5 கொடுங்க. 10.5 இல்லை, 15% கொடுக்கணும். ஆனால் கொடுப்பாரா? ஒரு நாமத்தை தான் போட்டார் ஸ்டாலின். ஏன் தெரியுமா? போதும் போதும். ஏன் தெரியுமா?